டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், கழகத் தலைவர் தளபதி, நமது சின்னவர், கழகத் தலைவர் தளபதி.
நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஆரணி பேரூராட்சியில் துவக்கப் பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எழுதுபொருள், நோட்டு புத்தகங்கள், பொருட்கள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி இருக்கின்றோம். நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய பேரூர் கழகம், பேரூர் கழகத்தின் செயலாளர் சகோதரர்கள், முன்னாள் செயலாளர் ஜி.பி. வெங்கடேசன் அவர்கள், மரியாதைக்குரிய வழக்குவாணன் அவர்கள், பாஸ்கர் சுந்தரம் அவர்கள், ரமேஷ் அவர்கள், அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் பகலவன் அவர்கள், அதேபோல ஊத்துக்கோட்டை பேரூராட்சி செயலாளர் அபிராமி குமரவேல் அவர்கள், மகளிர் அணி செயலாளர் அமைப்பாளர் ஜெயலலிதா அவர்கள், மகளிர் அணி அமைப்பாளர் தேசப்பன் அவர்கள், தம்பி சந்துரு அவர்கள், கதிரவன் அவர்கள், ஜெயக்குமார் அவர்கள், செல்வராஜ் அப்பாலு அவர்கள், பூபாலன், பெரியபாளையம் மொய்தீன் அவர்கள், பெரியபாளையம் தனசேகரன் அவர்கள், ஜான் பொன்னுசாமி அவர்கள் சார்பாக நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்து, என்றைக்கும் மக்களுக்காகவும் மாணவர்களுக்காகவும் உழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம்.
என் பெயர் சுபஸ்ரீ. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன்.
கலைஞரின் சாதனையை பற்றி கூற வந்துள்ளேன். கலைஞரின் சாதனைகள். பெத்தெடுத்த என் தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் முதலில் வணக்கத்தை கூறி கலைஞரின் சாதனை. தமிழ்தாய் அவள் மீது காதலாலோ, செந்தமிழ் மாநாடும் நடத்தினாரோ, ஏழையின் இன்மையை அறிந்ததாலோ, எண்ணிலி சட்டங்களை இயற்றினாரோ, சாலையோடு நல்வீடு சந்தையும் எல்லாமே அவருடைய திட்டமாமே. பெண்ணினம் சிறக்க சிறப்பு சட்டங்கள் அவற்றியர் எவரோ அவரோ மானுட மட்டுமின்றி விண்ணுலகே போற்றி புகழ் பெற்றார். மானுட மட்டுமின்றி விண்ணுலகே போற்றி புகழ் பெற்றார். தன் பெயர் தெரிந்ததாலும் மக்களாண்ட மாமன்னன் எனும் கலைஞர், மாமன்னன் எனும் கலைஞர். தலைவன் மண்ணில் மறையலாம், சூரியன் பகலில் மறையலாம், மண்ணும் விண்ணும் மறைந்தாலும் மறையுமோ கலைஞர் எனும் பெரும் பெயர். வாழ்க தன்னகரற்ற தமிழ், வளர்க மா கலைஞரின் பேரும் புகழும். நன்றி.
எங்கள் பேரை சொல்லி எச்சரிக்கை அனுப்புமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
மாணவ
மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் மற்றும் மாநில, மாவட்ட, ஒன்றிய நிர்வாகி, மாணவ செல்வ பெற்றோர்களுக்கும் வந்துள்ள அனைத்து கழக நன்றி கூறி
என்பது பேருந்தை ஆறிலிருந்து புதுவாயல் வரை நீடிக்கக்கூடிய அந்த நிகழ்வை நம்முடைய அமைச்சர் பெருமகனார் அவர்கள் மாவட்ட கழக செயலர் தலைமை இன்றைக்கு பேருந்து நிலையத்தில் துவக்கிறார் என்ற இனிப்பான செய்தி உங்களுக்கு இந்த நாளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
போடணுமா?
அமைதி அமைதி. ஆரணி சுற்று வட்டார பகுதிகள், அதே போல புதுவாயல், குட்டப்பேட்டை, பெருவாயல் சுற்று வட்டார பகுதிகளுக்கு நீண்ட நாள் கோரிக்கையான ஆவடியிலிருந்து 580 எண் கொண்ட பேருந்து ஆரணி வரை இயங்கிக் கொண்டிருந்தது. அதனை புதுவாயல் வரை இயக்க வேண்டும் என பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினராகிய நானும் இணைந்து நம்முடைய அமைச்சர் அவர்களிடம் கோரிக்கை வைத்து, அமைச்சர் அவர்கள் போக்குவரத்து துறை அமைச்சரிடம் அந்த கோரிக்கையை வைத்து இன்றைக்கு இந்த பேருந்தினை 48 முறை, 48 சிங்கிள், 42, 44, போகுவது 22, வருவது 22 என ஆரணியிலிருந்து புதுவாயலுக்கு செல்ல இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியினை துவக்கி வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் கும்மிடிப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் ஏற்பாடு செய்த அதிகாரி GM operation அவர்களுக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் வேட்டி, சட்டை, புடவைகளை அணிவித்து சிறப்பு செய்வார், கொடுத்து சிறப்பு செய்வார். கவர் கவர்
கொஞ்சம் எப்படி வர முடியும் தலைவா, கொஞ்சம் வரோங்க
RM அவர்களுக்கு அமைச்சர் அவர்கள்
ஐயா, கொஞ்சம் ஓரம் வந்து கூப்பிட்டீங்களா நல்லா இருக்கும்.
ஆவடி பணிமனையினுடைய
யுவராஜுடைய முதுதான் வந்து ஃபுல்லா.
டிரைவர் அவர்கள்
ஐயா நல்லா திரும்ப சொல்லுங்க அவரை.
ஆரணி பேரூர் கழகத்தின் சார்பாக
இந்த பாஸ்கர் உண்டியா?
RM sir
Bhaskar செய் பாஸ்கரை கோச்சிக்காத.
Sir sir சொல்லுங்க சார்.
மறைக்காத, மறைக்காத, மறைக்காத.